Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நாம் யார், நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, நம்மால் என்ன முடியும் என்கிற காரியங்களை குறித்து போதித்து வருகிறேன். இதில் பல காரியங்களை போதித்தேன். நாம் என்னவா இருக்கிறோம், நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம். கடைசியாக நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பது குறித்து போதித்தோம். இந்த வாரத்திலிருந்து இன்னொரு காரியத்தை பார்க்க போகிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். எல்லாரும் சொல்லுவோம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இது இன்னொரு பெரிய அற்புதமான சத்தியம். ஒரு சில வாரங்களுக்கு இதை எடுத்து நான் போதிக்க போறேன். நிறைய பேருக்கு இந்த பிள்ளைங்கிற எண்ணமே இன்னும் வரல. இன்னும் அவங்க என்னமோ அடிமைன்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. இயேசுவின் அடிமை, நான் பாவி, அப்படிதான் இருக்கிறாங்க விசுவாசிகள். ஏன்னா பிள்ளைங்கிற அந்த வெளிப்பாடு வரல. இந்த புதிய உடன்படிக்கையின் மேன்மை அவர்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. இந்த புதிய உடன்படிக்கையின் மேன்மையை புரிய வைக்கிறதுக்கு உண்மையான கிறிஸ்தவம் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காக நான் இதை போதித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்கிறது ஒரு மாபெரும் சத்தியம். இதைத்தான் நம்ம ஆராயப் போகிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாலு முதல் பதினேழு வசனங்களை வாசிப்போம். ரோமர் எட்டு பதினாலு முதல் பதினேழு. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். நல்லா கவனிங்க, இது ஒரு அற்புதமான ஒரு போதனை. பிள்ளைகள் என்றால் என்ன, எப்படி பிள்ளைகள் ஆகிறோம், யாரெல்லாம் பிள்ளைகள் என்பதை இன்றைக்கு நான் விளக்கப் போகிறேன். எப்படி பிள்ளைகள் ஆனோம், யாரெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை இன்றைக்கு காண்பிக்க போறேன். ஏன் ரொம்ப முக்கியம் அது. நீங்க பிள்ளைகளான்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. பிள்ளைகள்னு நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. யாரோ சொன்னாங்கன்னு கூடாது. நீங்களே தெரிஞ்சுக்கணும். நீங்க பிள்ளைகள் தானா, பிள்ளைகளா என்று தெரியறதுக்கு வழி இருக்கா? தெரிஞ்சுக்கலாமா? நிச்சயமா. ஏன் தெரிஞ்சுக்கிறது அவசியம்? ஏன் தெரிஞ்சுக்கிறது அவசியம்னா, பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, அதுக்கு வரப்போகிறோம். ஏர்ஸ், தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுடனே கூட உடன் சுதந்திரர், அதாவது heirs of God and joint heirs with Christ. இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காரியங்கள். இதெல்லாம் கேட்க எனக்கு கூட காத்திருக்க முடியல. சீக்கிரம் பே பண்ணி பிரசங்கம் பண்ணி முடிச்சிடலான் இருக்குது.
தேவனுடைய சுதந்திரர். இந்த ஊர்ல இருக்கிற பெரிய பணக்காரனுக்கு பிள்ளையா பிறந்து சுதந்திரரா இருந்தா அதை நிறைய பேர் பெருசா நினைப்பாங்க. ஆனால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் பூமியும் அதன் நிறைவும் என்னுடையது என்று சொல்லுகிறார். அவரை போல பெரியவர் ஒருவரும் இல்லை, அவரை காட்டிலும் பெரியவர் ஒருவரும் இல்லை. அவருக்கு பிள்ளைகளா இருக்கிறீங்க, அவருக்குடைய சுதந்திரரா இருக்கிறீர்கள். கிறிஸ்து உடனே கூட உடன் சுதந்திரரா இருக்கிறீர்கள்னா எவ்வளவு பெரிய மேலான பதவி பாருங்க. ஆனா அதுல எல்லாம் அதெல்லாம் பிள்ளைகளானால் அந்த கண்டிஷன் இருக்குது. எல்லாம் சொல்லுவோம் பிள்ளைகளானால். அப்ப பிள்ளைகளானால்ன்றது ரொம்ப முக்கியம் பாருங்க. பிள்ளைகளா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். நம்ம எப்படி பிள்ளைகள் ஆகிறோம், ஆயிட்டோமா என்கிறதை இன்றைக்கு நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்வது அவசியம். இதுல முதலாவது காரியம் என்னன்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள் தானே, மனு வர்க்கத்தில் இருக்கிற அனைவருமே கடவுளுடைய பிள்ளைகள் தானேயா, மனுஷனா பிறந்த எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள் தானே என்று சொல்லுகிறார்கள். சரி, அவர் ஒரு விதத்தில் அவர்கள் சரி, அதை ஒத்துக்கிறேன் நான், வேண்டாம். நல்லா கவனிங்க, ஒரு விதத்துல தான் சரி, ஒரு விதத்தில் அவர்கள் சரி. ஏன்னு சொன்னா நம்மை சிருஷ்டித்தவர் கர்த்தர். அந்த விதத்துல அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறார், நாம் அவருக்கு பிள்ளைகளா இருக்கிறோம். ஒருத்தன் எப்படி ஒரு பிள்ளைக்கு தகப்பனாகிறான், எப்படி தகப்பனாகிறான்னா அந்த பிள்ளையை இந்த உலகத்துல கொண்டு வந்தது அவன். இந்த பிள்ளைய உலகத்துல கொண்டு வந்ததுனால தான் அவன் தகப்பன், ரோட்ல பிடிச்சிட்டு வந்ததுனால அல்ல. இந்த பிள்ளைய இந்த உலகத்துல கொண்டு வர்றதுக்கு வேண்டிய அந்த வித்தை கொடுத்து இந்த பிள்ளையை பிறப்பிக்க செய்ததுனால தான் அவன் தகப்பன். தகப்பன்னா சாதாரண வார்த்தை இல்லை. அவன் தான் கொண்டு வந்தான் அந்த பிள்ளையை, அவன் தான் அந்த குழந்தை பிறப்பதற்கு காரணமாயிருந்தவன், பிறப்பித்திருக்கிறான். அவன் தான் இந்த குழந்தையை இனி பாதுகாத்து பராமரிக்கிறவன். அந்த குழந்தையுடைய தேவையெல்லாம் சந்திச்சு அதை பாதுகாத்து பராமரித்தான் தகப்பன். சரி சொல்ல, நான் தகப்பன் ஆயிட்டேங்க. தகப்பன் ஆயிட்டேன்னா அது டைட்டில் இல்லை, நிறைய செலவு இருக்குது, நிறைய பொறுப்பு இருக்குது, நிறைய வேலை இருக்குது. நிறைய பேர் நினைக்கிறாங்க ஒரு பிள்ளையை பிறக்க பண்ணிட்டா பெரிய இது உலக மகா அச்சீவ்மெண்ட்னு. அது ரொம்ப சின்ன வேலை. ஆனால் அந்த பிள்ளையை பாதுகாத்து பராமரித்து எல்லாவற்றையும் செய்கிறதுங்கிறது பெரிய ஒரு பொறுப்பு. நாம் இந்த உலகத்தில் கொண்டு வருகிறோம். ஆகவே இந்த உலகத்தில் கொண்டு வந்த அந்த பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு நாம் பொறுப்பாளர்களாக இருக்கிறோம். அப்ப நாம் இந்த உலகத்தில் தானா உதிச்சிடல, தோண்டிடல, ஒரு புழுவிலேருந்து வந்துடல, குரங்குலேருந்து வந்துடல, வேதம் அதெல்லாம் போதிக்கல. வேதம் என்ன சொல்லுகிறது? தேவன் நம்மை உண்டாக்கினார் என்று. தேவன் நம்ம உண்டாக்குனதுனால அந்த விதத்தில் பார்த்தா மனு வர்க்கத்துக்கே கடவுள் ஒரு தகப்பனை போல இருக்கிறார் என்று சொல்லலாம். அதனாலதான் இன்னைக்கு சூரிய ஒளி இன்னைக்கு காலையில கரெக்டா வந்துருச்சு. நாளைக்கு சூரியன் வருமா வராதா? அதுக்கு யாராவது ஜெபம் பண்ணீங்களா? நாளைக்கு எப்படியாவது சூரிய ஒளி ஆண்டவரே காலைல ஆறு மணி கரெக்டாக அனுப்பிச்சிடும் ஆண்டவரே, அனுப்பலன்னா நான் தொலைஞ்ச ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணீங்களா? கிடையாது, கரெக்டாக வந்துருது. அவர் சொல்றாரு, நல்லோர் மீதும் தீயோர் மீதும் நான் ஒளிய சூரிய ஒளியை கொடுத்துட்றேன்.
மழையும் அப்படிதான். என் வீட்டில் மட்டும் மழை பெய்யல, எல்லார் வீட்லையும் தான் பெய்யுது. பாவி வீட்டில் கூட தான் பெய்யுது. கடவுளே இல்லைன்னு சவால் விடுறவங்க வீட்டில் கூட தான் பெய்யுது. முஷ்டியை உயர்த்திக்கிட்டு கர்த்தரை சவால் விட்டுட்டு கர்த்தரே கிடையாதுன்னு சொல்லி கர்த்தரை ஏளனமாக பேசுகிறவங்க வீட்டில் கூட மழை பெய்யுது. அது சொல்கிறாரு, பரவாயில்ல சாப்பிட்டு போன்றாரு. ஃப்ரீ, எல்லாருக்கும் அது ஃப்ரீ. காமன் கிரேஸ்ன்னு பேர் அது, எல்லாருக்கும் சொந்தம் அது. அப்போ ஏன் அதை கொடுக்குறாரு? ஏன் சூரிய ஒளியை கொடுக்குறாரு? ஏன் மழையை கொடுக்குறாரு? ஏன் நிலம் இன்னும் விளையுது? ஏன் விதைச்சா இன்னும் அறுத்து நம்ம சாப்பிட்றோம்? ஏன் இன்னைக்கு இருக்க முடியுது இந்த உலகத்தில்? இன்னும் இன்னும் கர்த்தர் நம்மளை சஸ்டெயின் பண்றாரு பாருங்க. நல்லவர்களையும் தீயவர்களையும் எல்லாரையும் சஸ்டெயின் பண்றாரு ஒரு விதத்துல. ஏன்னு சொன்னா அவர் நம்ம கொண்டு வந்தார் இந்த உலகத்துல. ஆகவே சில அடிப்படை தேவைகளை தவறாமல் அவர் இன்றைக்கு சந்தித்து வருகிறார். நம்ம தலையில திடீர்னு சூரியன் கீரியன் விழுந்துடுறது இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கிறாரு கரெக்டா. அதாவது வச்ச இடத்துல கரெக்டா இருக்குதா, கரெக்டா வருதா போதா, என்ன பண்ணுதுன்றதை கரெக்டா பார்த்துக்கிறாரு. ஏனென்றால் நம்மை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அந்த விதத்துல வேணா அவர் நமக்கு தகப்பன் என்று சொல்லலாம். ஆனால் வேத வசனத்துல தேவனுடைய பிள்ளைகள், அதாவது இந்த ரட்சிக்கப்பட்ட மக்கள், இயேசுவை விசுவாசித்து ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட மக்கள் விசேஷமான ஒரு விதத்தில் பிள்ளைகளாய் இருக்கிறார்கள் என்று நிச்சயமா போதிக்கிறது. அதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நிச்சயமா அதை போதிக்கிறது. அவர்களுக்கு எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் தான். அது ஏன்னு நான் காண்பிக்கிறேன் உங்களுக்கு. நாம் திருப்போம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம். எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் தான் சில சொல்றாங்க இல்லையா, அநேகர் இந்த வசனத்தை தான் உபயோகப்படுத்துறாங்க. பதினேழாம் அதிகாரம், ஏதேன் பட்டணத்தில் பவுல் பிரசங்கிக்கும் போது இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். இருபத்தி எட்டாம் வசனம், ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அதாவது கடவுள் அறியாத மக்கள் மத்தியிலே தத்துவ ஞானத்தை எல்லாம் படித்து அதை கேட்டு பழக்கப்பட்டவர்கள் மத்தியிலே, புறஜாதி ஜனங்கள் மத்தியில நின்று பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். இவங்களுக்கு இந்த ஜீவனுள்ள தேவனை பற்றி தெரியாது. அவங்க இதை கன்சிடர் கூட பண்ணல. எப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்துவின் மூலமா இந்த உலகத்தில் அவர் வெளிப்பட்டாருன்னா தெரியாது அவங்களுக்கு. பாருங்க, பவுல் வந்து ஏதேன் பட்டணத்துல போய் பார்க்கிறாரு. பார்த்தா எங்க பார்த்தாலும் ஆலயங்களா இருக்குது, கோயில்களா கட்டி வச்சிருக்காங்க, தெருவுக்கு தெரு, எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த தெய்வங்களுக்கெல்லாம் பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு கோயில்ல மட்டும் பெயரிடப்படாத ஒரு அன்னோன் காட் அப்படின்னு சொல்லி ஒரு இது வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன, எல்லாத்துக்கும் பேர் வச்சாச்சு, எல்லா தெய்வங்களையும் பார்த்தாச்சு, இது யாருன்னு சொல்லியாச்சு, அது யாருன்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒன்று என்னன்னா, உண்மையிலேயே இத்தனை தெய்வத்துக்கும் இவ்வளவு பேரெல்லாம் வச்ச பிறகும் உண்மையான தெய்வம் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கல. அதனால எதுக்கும் அதுக்கு ஒரு கோயில் கட்டி அன்னோன் காட்னு எழுதி வச்சிருவோம். இன்னும் கண்டுபிடிக்காத அந்த தேவன் அவர் தான் உண்மையுள்ள தேவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு அன்னோன் காட்னு எழுதி வச்சிட்டான்.
நல்ல ஆட்கள் பாருங்க, அவங்களுக்குள்ள ஒரு தேடல், கடவுளை தேடுறாங்க. அது எனக்கு பிடிக்குது பாருங்க. ஜனங்க வந்து ஏன் கோயிலுக்கு போறாங்க, ஏன் கோயிலா கட்டுறாங்க, ஏன் கோயிலையா போய் வணங்கிட்டு இருக்கிறாங்க? கடவுள் அவங்களுக்கு வேணும். ஏன்னா கடவுளுக்காக மனுஷன் சிருஷ்டிக்கப்பட்டவன். கடவுள் இல்லாம மனுஷன் வாழ முடியாது. காட்டுல போனீங்கன்னா ஆடு மாடு குதிரை யானை காட்டெருமை இதெல்லாம் கோயில் கட்டிட்டு இருக்கா? கிடையாது. காட்டுல எந்த கோயிலும் கிடையாது. கட்டினா கூட மனுஷன் தான் போய் கட்டியிருப்பான். அங்கே காட்டு எருமை கட்டியிருக்காது. ஏன்னா அதுக்கு கோயில் தேவையில்லை, அது கோயிலை தேடிட்டு இல்லை. ஏன்னா அது கடவுளோட ஐக்கியம் கொள்ளும்படியாக உண்டாக்கப்படவில்லை. அது எருமை மாடு இல்லையா? நான் வந்து தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷன், தேவனோடு கூட ஐக்கியம் கொள்ளும்படியாகவே உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். அவரோட ஐக்கியத்திலேயே வாழும்படியாக உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். அவர் தான் எனக்கு லைஃப் லைன். அவரோடு கூட தொடர்பு கொண்டு அவருடைய ஐக்கியத்திலே நான் வாழ வேணும். அதனால மனுஷனை நீங்க எந்த காட்டில் கொண்டு போய் விடுங்க, உண்மையா ரிசர்ச்சர்ஸ் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, கடவுளை பற்றி எங்கேயுமே யாரும் போதிக்காத இடத்துல கூட, யாரும் சொல்லாத காட்டுவாசிகள், எங்கேயும் போய் யாரும் மிஷினரிஸ் போய் சொல்லலை, பிரசங்கியார்கள் போய் சொல்லலை, வேணா போய் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க பாருங்க. எங்கேயோ அமேசான் ஜங்கிள்ல எங்கேயோ ஒரு மூலையில ஆயிரக்கணக்கான மைல் காட்டுக்குள்ளே கிடந்தவர்கள், எந்தவித கலாச்சாரத்தையும் காணாதவர்கள், கோயிலை கண்டதில்லை, கிறிஸ்தவத்தை அறிஞ்சதில்லை, எதுவும் எந்த மதத்தையும் அவர்கள் கேட்டதில்லை, கேள்விப்பட்டதில்லை, வாய்ப்பும் கிடையாது, கலாச்சாரத்தையே பார்த்தது கிடையாது அவங்க. அப்படிப்பட்ட மக்களிடத்துல போய் பார்த்தா அவங்களும் எதையோ ஒண்ணு வணங்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி அது? அவங்களுக்கு யார் சொன்னது கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் வணங்குன்னு யார் சொன்னது? அவங்களுக்கு தெரியல யார் கடவுள்னு. ஏன்னா எதையோ ஒண்ணு வணங்குறாங்க. அவங்க நினைச்ச எதையோ ஒண்ணு அவங்களா ஒன்றை கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு இதுதான் கடவுளா இருக்கும், நம்ம எதுக்கும் வணங்கிக்கோன்னு காலங்காத்தால எந்திரிச்ச உடனே அதை வணங்கி கொண்டிருக்கிறான். போறப்ப வர்றப்பெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறான். ஏன் என்று சொன்னால் கடவுள் ஒருத்தர் இருக்கிறார்ன்றத அந்த அறிவை கடவுள் மனுஷனுக்கு உள்ளே வச்சுட்டார், உள்ளேயே வைத்து விட்டார். அதனால கடவுள் இருக்கிறாரு, கடவுளை நான் பின்பற்ற வேணும், கடவுளோடு ஐக்கியமா வாழ வேணுங்கிறது வந்து மனுஷனுக்கு இயல்பாக வரக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி ஒரு இடத்துல போறாரு. அங்க temple to the unknown God என்று இருக்கிறது. இன்னும் அறியாத ஒரு கடவுளுக்காக இவங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கிறாரு. பார்த்தோன்னா பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த அன்னோன் காடை பிரசங்கம் பண்ணது தான் நான் வந்தேன்ட்டு டகார்னு அப்படியே ஆரம்பிச்சிட்டார் பிரசங்கத்தை. அங்க பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வார்த்தையை சொல்றாரு. அந்த பிரசங்கத்தை முழுசா டீல் பண்றதுக்கு நேரம் இல்லை, அருமையான ஒரு பிரசங்கம். ஆனா அந்த பிரசங்கத்தை பண்ணிட்டு இருக்கும்போது சொல்றாரு பாருங்க, இருபத்தெட்டாம் வசனத்துல, ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். சொல்றாரு, கடவுள் தான் எல்லாத்தையும் உண்டாக்குனாரு, எல்லாத்தையும் வச்சாரு, அவருக்குள் நாம் இருக்கிறோம், பிழைக்கிறோம், அசைகிறோம். அப்படியே உங்கள் புலவர்களிலும் சிலர், இவங்களுக்கு வந்து பைபிள்ல இருந்து கோட் பண்ணா எங்க பைபிளே தெரியாது என்னன்னு, அதனால அவங்க புலவர்களே சொல்றாங்க, உங்க புலவர்களே சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவனுக்கு பாருங்க எவ்வளவு தெரிஞ்சிருக்குதுன்னு. ஜீவனுள்ள தேவனை பற்றி தெரியாது, இந்த கான்செப்டே தெரியாது, சன்ஷிப் என்ற கான்செப்ட், அல்லது தேவனுடைய சாயல்ல மனுஷன் உண்டாக்கப்பட்டிருக்கிறான், அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் புரியாது பாருங்க. புரியலன்னா கூட எங்கிருந்தா கண்டுபிடிச்சிருக்கிறான். நாம் கடவுளால் உண்டாக்கப்பட்டவர்கள். இன்னும் கேட்டா நம்முடைய விசேஷம் என்னன்னா, நாம் கடவுளுடைய சந்ததியாரா இருக்கிறோம். சந்ததியார்னா என்ன? இங்கிலீஷ்ல ரொம்ப அருமையா வந்திருக்குது, that we are the offspring of God அப்படின்னு வந்திருக்குது. இங்கிலீஷ் பைபிள் வச்சிருந்தா பாருங்க, offspring of God. Off ஸ்பிரிங்னா நமக்கு பிறக்கிற குழந்தை தான் நமக்கு ஆஃப் ஸ்பிரிங், நம்மிடத்திலிருந்து வந்தது. அப்ப என்ன சொல்றாரு? உங்க புலவர்கள் சிலரே என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க எல்லாம் எங்கிருந்து வந்தீங்களா? கடவுளிடத்திலிருந்து பிறந்தவர்கள் நீங்கள், நீங்கள் அந்த விதத்தில் அவருடைய சந்ததியாராய் இருக்கிறீர்கள். அப்ப கடவுளே அறியாத மக்களை பார்த்து அவர் சொல்றாரு, நீங்கெல்லாம் அவருடைய சந்ததியாராய் இருக்கிறீர்கள். நான் அதுக்கு தான் சொன்னேன், ஒரு விதத்துல சிலர் சொல்றது கரெக்ட், எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள் தான், அதை ஒத்துக்கலாம் ஒரு விதத்துல. ஆனால் ஒரு பிரச்சனை உண்டாயிடுச்சு பாருங்க. எல்லாரையும் அப்படிதான் உண்டாக்குனார் கடவுள். எல்லாரையும் உண்டாக்குனதுனால அவர் தான் தகப்பன். இன்னும் கேட்டா பைபிள்ல வாசித்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல சூரியன் சந்திரனுக்கெல்லாம் கூட அவர் தான் தகப்பன் இருக்குது. ஏன் சூரியன் சந்திரனுக்கெல்லாம் அவர் தகப்பன்? ஏன்னா அவர் தான் உண்டாக்குனார். அதுக்கெல்லாம் ஃபாதரா இருக்கிறார் அவர். ஏன்னா அவர் தான் அதை உண்டாக்குறவர், அவர் தான் அதை பார்த்துக்கிறவர், அவர் தான் அதுக்கு வேண்டியதெல்லாம் செய்கிறவர். அதனால அவர் தகப்பனா இருக்கிறார். ஆனா வேத வசனத்துல இன்னொரு இடத்த பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம். இது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும் சிலருக்கு. இப்போ எல்லாருமே தேவனுடைய சந்ததியாருன்னு சொல்லிட்டோம். அப்ப எல்லாருக்கும் ரொம்ப ஆறுதலா இருக்கு, சரி பரவாயில்ல, எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைங்க தான், யாரா இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன, உலகத்துல பிறந்த எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள் தான். அவரே சொல்லிட்டாரியா, பவுலே சொல்லிட்டாரு. ஆனா அவர் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு விதத்துல தான் எல்லாருமே கடவுளுடைய சந்ததியார். அது எந்த விதத்துல? சிருஷ்டிப்பின் மூலமாக. நாம் அவரால் சிருஷ்டிக்கப்பட்டோம், அதனால அவர் நமக்கு அந்த விதத்துல தகப்பன். ஆனா யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தை பார்ப்போம். இயேசுவுக்கும் பரிசேயருக்கும் பெரிய ஒரு லடாய் நடக்குதுங்க, சண்டை. இவர் ஒன்னு சொல்ல, அவனுங்க ஒன்னு சொல்ல, ரெண்டு பேருக்கும் எப்பவும் வாக்குவாதம் தான் பாருங்க. ரொம்ப ஒரு கடினமான ஆட்கள் இயேசுவை எதிர்த்து வர்றாங்க. அவர் சொல்றாரு, நாற்பத்தி நாலாம் வசனத்தில் சொல்றாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். ஆட கடவுளே, இது என்ன கதையே வேற மாதிரி இருக்குது. நீங்கெல்லாம் அவருடைய சந்ததியார், அவருடைய ஆஃப் ஸ்பிரிங்னு அங்க வாஸ்தவம், எல்லாரும் அங்கிருந்து வந்தவங்கன்னு. இங்க இவர் சொல்றாரு, இல்ல இல்ல நீங்கெல்லாம் எங்கிருந்து வந்தவங்க, பிசாசினிடத்திலிருந்து வந்தவங்கன்னு சொல்றாரு. என்ன ஆச்சு மனு வர்க்கத்துக்கு? என்ன ஆச்சுங்க? ஏன் இப்படி இருக்கிறாங்க மனு வர்க்கத்துல? பாருங்க, எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லிடுறோம், கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, மனசுக்கு திருப்தியா இருக்குது, யார் மனதையும் புண்படுத்தாம அழகா எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் பாருங்க. எனக்கும் அது சந்தோஷம் தான், யாரையும் நான் புண்படுத்த விரும்பல. ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், எல்லாருடைய சந்தோஷத்துக்காக எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் நான் சொல்றேன்னு வச்சுங்க. ஆனா ஒரு கேள்வி இருக்குதே, சிலர் கொலகாரனா இருக்கிறான், சில அக்கிரமக்காரனா இருக்கிறான், வேசித்தனம் பண்ணுகிறான், விபச்சாரம் பண்ணுகிறான், களவு பண்ணுகிறான், கொள்ளை அடிக்கிறான், அநியாயம் பண்ணுகிறான், இச்சிக்கிறான், பிடுங்குகிறான், சுரண்டுகிறான்.
உலகத்தில் எந்த பக்கம் பார்த்தாலும் தீமை, மனுஷனுடைய உள்ளம் கேடுள்ளதா இருக்கிறது, மிகவும் கேடுள்ளதா இருக்கிறது என்று வேத வசனம் சொல்லுது. நான் கேட்கிறேன், எல்லாரும் கடவுளுடைய சந்ததியாருன்னு சொன்னா, எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள்னு சொன்னா, ஏன் இப்படி மக்கள் அப்படி இருக்கிறாங்க? எங்கிருந்து இந்த சுவாபம் அவர்களுக்குள்ளே வந்தது? ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு வேலைக்கு ஆள் வச்சா கூட ஜனங்க வந்து கரெக்டாக பார்த்து வைக்க வேண்டியதா இருக்குது. ஏன் என்று சொன்னா என்ன பண்ணுவான்றது ஒன்றும் தெரியாது. அவனுக்குள்ள என்ன இருக்குதுன்றதை நம்ம நினைக்கிறேன். நாம எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா, ஆ என்ன நல்ல பிரசங்கியாரு, நல்லா சொன்னார், யாருடைய மனதையும் புண்படுத்தலன்றாங்க. ஆனா இப்படி மனுஷன் இருக்கிறாரே, இது எங்கிருந்து வந்ததுன்னு நான் கேட்கிறேன். உண்மையான கேள்வி இது. அதைத்தான் இன்னைக்கு நான் பாருங்க, நான் ஒரு பிரசங்கியாரு, நான் உண்மையை சொல்லணும் உங்களுக்கு. இது எங்கிருந்து வந்தது? நான் சொல்லுகிறேன், எல்லாரும் கடவுளால் உண்டாக்கப்பட்டவர்கள் தான், கடவுளுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்டவர்கள் தான். ஆனா ஏதோ ஒரு கோளாறு ஒண்ணு நடந்துருச்சு. மனுஷன் உண்டாக்கப்பட்ட பிறகு பிசாசுக்கு அவன் அடிமையாகி விட்டான், பிசாசுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விட்டான், பிசாசை தன்னுடைய ஆண்டவனாக்கி விட்டுக்கொண்டான், பிசாசினுடைய சுவாபத்தினால் இன்றைக்கு நிறைந்திருக்கிறான். இன்றைக்கு அவனை கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்ல முடியாது, பிசாசினுடைய பிள்ளை என்று சொல்லுகிற அளவுக்கு, அவன் பிசாசானவனிடத்திலிருந்து உண்டானவன் என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த பிசாசினுடைய சுவாபமும் தீமையான கொலைபாதக எண்ணங்களும் பொய்யின் எண்ணங்களும் பொய்யனாகவும் கொலைபாதகனாகவும் அக்கிரமக்காரனாகவும் அவன் உள்ளத்திலே இருக்கிறான். இதை தவிர வேற என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற சொல்லுங்க. வேற ஏதாச்சும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சா சொல்லுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? என்னத்தை சொல்றது? எப்படி மனுஷன் கடவுளால் உண்டாக்க, கடவுள் அவ்வளவு நல்லவருங்க, அவ்வளவு நல்லவருக்கு இவ்வளவு கேவலமான பிள்ளைகள் எப்படி? ஹலோ, எப்படி இவ்வளவு கேவலமானார்கள் சொன்னா, தங்களை பிசாசினிடத்தில் ஒப்பு கொடுத்து கடைசியில இப்ப என்ன ஆயிட்டாங்க? இவர்களுக்குள்ளே உண்டாயிருக்கிற இந்த தீமையான எண்ணங்களும் இந்த தீமைகளும் இந்த காரியங்களும் எல்லாம் பிசாசினிடத்திலிருந்து இவர்களுக்கு உண்டாயிருக்கிறது. இதை சொன்ன யாரும் தப்பா நினைக்கக்கூடாது. வேதவசனம் அதை திட்டவட்டமா சொல்லுது. வேதவசனம் பாருங்க, யாரையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. வேதவசனம் வந்து எல்லாருக்கும் உண்மையை எடுத்து சொல்றதுக்காக இருக்கிறது. வேதவசனம் யாரையும் புண்படுத்துகிற எண்ணத்தோடு வேதவசனம் சொல்லப்படவில்லை, உண்மையை சொல்ல வேண்டும். அப்ப வேதவசனம் என்ன சொல்லுது? ஏன் இந்த உலகத்துல இவ்வளவு தீமை இருக்குது? ஏன் இவ்வளவு அக்கிரமம் நடக்குது? ஏன் மனுஷன் எப்படி இருக்கிறான்? ஏன் நாம எப்படி இருக்கிறோம்? ஏன் நமக்குள்ள இவ்வளவு தீமைகள் இருக்குது? ஏன் நம்முடைய குடும்பத்தை சரியா வச்சுக்க மாட்டேங்கிறோம்? நம்ம பொறுப்பை கரெக்டா செய்ய மாட்டேங்கிறோம்? நம்ம அவ்வளவு சுயநலம் வாய்ந்தவர்களா இருக்கிறோம். சில நேரத்தில் நம்மையே நமக்கு புரிந்து கொள்ள முடியல. நமக்குள்ள எத்தனை ஆசை இச்சைகள், எத்தனை பொல்லாத காரியங்கள், அதை அடக்கி ஆள்றதுக்கே போதும் போதும் போயிடுது. ஏன் நாம் இப்படி இருக்கிறோம்? நமக்குள்ள எப்படி இப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்தது? நல்லா கவனிங்க. எங்கிருந்து வந்ததுன்னு சொல்றேன். அது பாவத்தின் மூலமா வந்தது. பாவம் என்கிறது ஒரு அந்நிய சக்தி, பிசாசினுடைய காரியம். அது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில மனுஷன் கதவை திறந்து விட்டதுனால அது ஆதாம் என்கிற முதல் மனுஷனுக்குள்ள வந்து அவனை தீட்டுப்படுத்தி விட்டது. அவனை தீட்டுப்படுத்தினது அவனுடைய ரத்தத்தோடு கலந்து அது முதற்கொண்டு சந்ததி சந்ததியாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் அது வந்து விட்டது.
இருக்கீங்களா? எவ்வளோ ஜாக்கிரதையாக சொல்ல வேண்டியதாக இருக்குது பாருங்க. இப்போல்லாம் கரெக்டாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் கரெக்டாக சொல்கிறேன் நான். வேத வசனம் அதை கரெக்டாக சொல்லுது. கரெக்டாக அதை புரிந்து கொள்ள வேணும். நான் ஒன்றும் கண்ணா பின்னான்னு சொல்லலை, எல்லாம் பிசாசின் பிள்ளைகளாக்கும் கிடையாது. வேத வசனம் சொல்லுது, எல்லாம் தேவனுடைய சாயலில் தான் உண்டாக்கப்பட்டோம், எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாக தான் இருந்தோம். பிசாசு வந்து பாவத்தை கொண்டு வந்து ஆதாமுடைய வாழ்க்கையில் அதை நுழைச்சி அதன் மூலமாக அவனை கரைப்படுத்தி அந்த கரை இன்றைக்கு மனு வர்க்கம் முழுவதும் வந்து மனு வர்க்கத்தை கரைப்படுத்தி விட்டது. மனு வர்க்கம் அனைவருமே எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று எழுதியிருக்கிறபடி இது வேத வசனத்தின் உண்மை பாருங்க, கோச்சிக்க கூடாது. இது எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள் கடவுளுடைய வார்த்தையின் உண்மை. இந்த உண்மையை நான் பிடிக்கல, எனக்கு எனக்கு மனசு புண்படுதுன்னா அப்புறம் உண்மையை அறிந்து கொள்ளவே முடியாது, ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியாது. டாக்டர்கிட்ட போறவனுக்கு இந்த நோயின்னு சொன்னா இந்த டாக்டர் எனக்கு பிடிக்கலன்னு என்ன அர்த்தம்? அவர் என்ன பண்ணுவாரு? அவர் இருக்கிற நோயை சொல்றாருங்க. அவர் வந்து நோய் என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு சரி இந்த ஆளுக்கு என்ன பிடிக்கும் அதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்து சொல்லுவாரா? அவர் சரியான டாக்டரே கிடையாது. அவர் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன நோயோ அதை கரெக்டாக சொல்றாரு. என்ன பிரச்சனை உனக்கு, என்ன பண்ணணும், அறுத்து தான் எடுக்கணும் போ அப்படின்றாரு. அவர் என்ன பண்ணுவாரு? இருக்கிறத நிலவரத்தை அப்படிதான் சொல்றாரு. அப்ப வேத வசனம் அப்படி பாருங்க. சிலருக்கு அதனால தான் கோயிலுக்கு போறதுக்கு பிடிக்கல. இந்த கிறிஸ்தவ பிரசங்கியார்களே அப்படிதான் பாரு, இப்ப பார்த்தாலும் இதை இப்படி சொல்லிடுறாங்க அப்படி சொல்லிடுறாங்க. நல்லா கவனிக்க வேண்டும். கடவுள் நம்முடைய வார்த்தையின் மூலமாக உண்மையை வெளிப்படுத்துகிறார். ஏன் உண்மையை வெளிப்படுத்துகிறார்? நம்முடைய பிரச்சனைகளை நம்ம சால்வ் பண்ண வேணும், அதை தீர்க்க வேணும். அதுக்காக உண்மையை சொல்றாரு கடவுள். என்ன சொல்றாரு? பாவம் என்கிற ஒரு தீய சக்தி மனு வர்க்கத்துக்குள் புகுந்து விட்டது. ஆகவே இன்றைக்கு சிலர்லாம் பிசாசினால் உண்டானவர்களை போல அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. மனு வர்க்கமே அப்படி ஆயிடுச்சு இன்றைக்கு. ஆகவேதான் ரட்சிப்பு மனுஷனுக்கு தேவை. சொல்றாரு, உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள் நீங்கள். நாற்பத்தி நாலாம் வசனம், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். சொல்றாரு, ஏன் உங்களுக்குள்ள அவ்வளவு இச்சை இருக்குது? ஏன்னா அது அந்த பிசாசின் தான் வந்து ஏன்ட்டு வந்தது இல்லை என்ற கடவுள்கிட்ட இருந்து வந்தது இல்லை. அது இச்சையின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்தில் நிலை நிற்கவில்லை. அவன் பொய் எனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறபடினாலே நீங்கள் என்னை விசுவாசிக்கிறதில்லை. என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்கள் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லி இருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறது இல்லை? பாருங்க, இவரை விசுவாசிக்கிறது இல்லை, ஆனா பிசாசை பின்பற்றுகிறார்கள். அதான் சொல்றாருங்க. அப்ப பாருங்க, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. எத்தனை பேருக்கு நல்லா வழங்குது நான் சொல்றது? இது எப்படி சொல்றதோன்னு யோசிச்சுட்டு வந்தேன் நான். சொல்லிட்டோம். ஏன்னா அது சரியான விதத்தில் சொல்ல வேண்டியதா இருக்கு ஜனங்களுக்கு.
ஏன்னா இப்போ எதை சொன்னாலும் எல்லாம் என்ன சொல்லிடுறாங்க, ஆ இவங்க மனசு புண்பட்டுருச்சு, அவங்க மனசு, யார் மனசையும் நம்ம புண்படுத்த விரும்புகிறோம். உண்மையை சொல்ல விரும்புகிறோம். ஏனென்றால் மனு வர்க்கத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சால்வ் பண்ணணும். அதனால தான் நம்ம இப்படி இருக்கிறோம். இதனுடைய தீர்வு என்ன? அதனால தான் நம்ம சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறோம். குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, நம்முடைய பொருளாதாரத்தில் ஒரு நிறைவு இல்லை, நம்ம எதுலையுமே சந்தோஷம் இல்லை. என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். டாக்டர்கிட்ட போனால் அவர் நோய் என்னன்னு சொன்னால் மட்டும் முடிக்க மாட்டேங்குது, மருந்தை குடினா மட்டும் வாயை திறக்க வர மாட்டேங்குது, ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்கினா மட்டும் கஷ்டமாக இருக்குது. ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் அது நல்லா ஆகும். அந்த ட்ரீட்மெண்ட் தான் இந்த ரிடம்ஷன்ன்றது.